வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இலவச தையல் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச தையல் மிஷின் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது பண்ணுற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின்தங்கிய மற்றும் வாழ்க்கை பிழைகள் எதிர்கொண்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தமிழக அரசானது ஒரு புதிய மற்றும் பயனுள்ள திட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. அதன்படி இலவச தையல் மிஷின் பெறுவதற்கு பெண்கள் தமிழக அரசினுடைய இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் மூலமாக தையல் தெரிந்த பெண்கள் இலவசமாக தையல் மிஷின்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும், இதற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த 20 முதல் 40 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் தகுதி பெற குடும்ப ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய் இருக்க வேண்டும் என்றும், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க அடையாள ஆவணம், வருமானச் சான்று, பிறப்புச் சான்று, தையல் பயிற்சி முடித்ததற்கான சான்றிதழ் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களுக்கு சென்று இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம் என்றும், விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் இலவச தையல் மிஷினானது வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் உடைய இந்த திட்டத்தின் கீழ் பயன்பட நினைக்கக்கூடிய பெண்கள் உடனடியாக அருகிலுள்ள இ சேவை மையங்களுக்கு தங்களுடைய அடையாளச் சான்றிதழை எடுத்துச் சென்று விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.